இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சித்திரை மாதம் பதினான்கு, ஷவ்வால் பிறை பதினேழு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு மணி வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மறதி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உதவி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பிரீத்தி. சந்திராஷ்டமம் அசுபதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.